ஆ.
சுமார் கிட்டத்தட்ட ஒரு 4 மணித்தியாலங்கள் நடைபெற்று
நான் யூடியா நானிக்க பேக்கல்
ஆமா, வெட்டி இறக்கலாம் போல இருக்கா? ரெண்டு.
இப்போ தண்ணி பிரச்சனைங்க. ஆனால் பப்புக்கால தண்ணி போக மாட்டேங்குது, வேறு வெப்புக்கான.
ஏற்பாடு வந்து இப்போ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்போ இந்த பக்கம் திருப்பினா தான்
எங்களோட ஏரியா வெள்ளத்தால் மூழ்கிட்டு இந்த ஏரியா தண்ணி வந்து நாங்கள் வெளியில பைப் போட்டு கடற்கரைக்கு விடுறோம்.
ஆ.
வணக்கம் நண்பர்களே. இப்போது என்னவென்றால் இறுதியாக பெய்த இந்த கடும் மழையின் காரணமாக சாவகச்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது 200 ஏக்கர் நிலப்பரப்பில் நீர் வெளியே போகாமல் கிட்டத்தட்ட ஒரு 60-70 குடும்பங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நீர் அருகில் கிட்ட ஒரு 150 மீட்டர் தள்ளித்தான் கடல் ஏறியுள்ளது. ஆனால் அதை அகற்ற முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக மக்களின் இயல்பு நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. தன்னார்வலர்களின் உதவியினால் அந்த நீரினை வெளியேற்றுவதற்கு ஊர் மக்கள் தாமாகவே வந்து பணியில் ஈடுபட்டார்கள். அப்போது அங்கு கூடிய இளைஞர்கள் தங்களால் இயன்ற சரீர உதவிகளை அனைத்தையும் செய்து அந்த நடைபெற்ற அந்த சிரமதான பணிக்கு கடுமையான ஒத்துழைப்பு வழங்கி அதை வெற்றிகரமாக முடிவு செய்தார்கள். அதைத்தான் நாங்கள் இப்போது இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இப்போது பார்க்கலாம் அந்த காணொளி. இந்த பக்கம் திருப்பினா தான் ஒரு பக்கம் ஒரு ஆள் பிடிக்க.
ஆ, உங்களோட பேர் என்ன? ஹலோ ஹலோ, உங்களை பற்றி.
நான் சொன்னா திருப்பி வேற போற.
போகலாம் தான். ஆனால் உங்களுக்கு தண்ணிகள் நிற்கணும். எங்களோட ஏரியாவுக்கு தண்ணி போட்ட பைப் போட்டு சிரமம் செஞ்சு நிற்கிறோம். வரையலாம் வந்து கொடுக்குறேன் தான் நான். இந்த வெள்ளை தண்ணி
தண்ணி
அங்கே போவான் தண்ணி.
எங்கட விட பிரச்சனை காணியம் தானே விட்டுருவான் விட சொல்லி. நிமித்துக்கோ நிமித்துக்கோ நிமித்துக்கோ. ஓ தண்ணி வந்து தண்ணி வந்து தண்ணி அது இங்கால ஊறிட்டா பிரச்சனை இல்லை. ஊற தண்ணி
வாரம்.
போடலாம் தானே, இல்லாட்டி ஹீட் ஆகிட்டு கொஞ்சம் பெருசாக்கணும். ஏற்பாடு வந்து இப்போ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்போது நிறுத்தம்.
இப்போ தண்ணி இறைச்சினாங்க, ஆனால் பப்புக்கால தண்ணி போக மாட்டேன்னுது. வேறு வெப்புக்கான என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு. பார்ப்போம், நீ அடுத்த மூல பார்ப்போம். திருப்பி பெப்பு வாங்கி போடணும், இல்லாட்டி விட்டுட்டு போகணும்.
அது இறைக்கிற தண்ணி திருப்பி இப்போ குளத்தை நோக்கி தான் போய்க்கின்றது. அது
காணிக்காரர் வந்து அடிக்க போயிடும். அடுத்த ஆட்டமாக அதான் நடக்கும்.
இப்போ அது
நிப்பாட்ட சொல்லுங்க இல்லாட்டி.
எங்களோட ஏரியா தண்ணி வந்து நாங்கள் வெளியில பைப் போட்டு கடற்கரைக்கு விடுறோம். எங்களோட ஏரியா வெள்ளத்தால் மூழ்கிட்டு.
ஆ
என்னன்னா அங்கால போச்சுன்னா அங்கால பள்ளம் போயிடும். தண்ணி அங்கெல்லாம் வெள்ளம் போயிடும் போயிடும் வெள்ளம் போயிடும். இல்லை அதை மட்டும் நாங்கள் இதுல வந்து தண்ணி ரெண்டு ரோட்டுக்கு அங்கால வந்து வெடிக்கிறதுக்கு போய் வலிக்குது.
நான் யூடியா
வண்டி குண்ட தேவை.
யூடியா நானிங்க பேக்கல் வந்து ரோம்டா.
ஆமாம், வெட்டி இறக்கலாம் போல இருக்கா? ரெண்டு இளைஞர்கள் வந்து பள்ளமங்கன்னு இருக்கு.
ஏ எல்லாமே ஒரு மம்பட்டி நாளத்தை கண்டு
ம்.
ஒரு அப்படி இதே காணும். இப்போ தண்ணி
யூடியூப்ல போகிறான்.
போட்டால் இல்லை.
ம்.
உள்ளதானே அப்படிங்க சொல்லிக்கிறேன்.
புது வராது, இந்த இந்த இதுக்கு வராது. மைக்கோ வர சாதம் ஒரு அடி கிண்டி கொண்டு போவா.
ஆனால் அங்கேருந்து பள்ளம் இருக்கும்பா, மெதுவாக முட்டா என்ன கொஞ்சம்
இளைஞர் இது அப்படி ரெண்டு என்னென்ன ஒழுங்காக இருக்கும். என்னடா ஆச்சு? நெட்டிஞ்சு முடியலடாப்பா.
சாத்தியமே இல்லாத ஒன்று தான் நான் நினைச்சா சாத்தியமாக இருக்கு.
ம்.
என்ன சொல்கிறீங்க?
ம். ஐயா, எவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, எல்லாம் கையை கட்டிக்கணும் தான் நிற்கிறாங்க.
என்னடா காணிக்கார விலையில உண்டு நாங்களாம் சும்மா குழுவில் அப்படின்னு.
ஆ. பக்கெட் எவ்வளோ?
இப்போது வெற்றிகரமாக இந்த வேலை முடிவெற்றுள்ளது.
சொல்லு.
சுமார் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நடைபெற்று சாவகச்சேரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு விடுதலை.
இப்போ அந்த பிள்ளைங்க பெற்றுடா.
ஆமாம்,
சரி.
இல்ல இல்ல, அப்படியே இழுக்க சொல்லுங்க. இங்க இழுக்க சொல்லுங்க, வேணுமான அளவுக்கு இழுக்க சொல்லுங்க.
ஆ.
ஆறு திறந்து விட்டாச்சு. வீடியோ எடுங்க.
அக்கா கபிலண்ணா அடிங்க. அங்கே தடுத்து என்ன தான் முடிஞ்சது.
என்ன அதில் ஒரு செய்யத்தான் வேணும் போல இருக்கா?
இதுல இதான் லெஃப்ட் தான் தெரியாது.
லைட் படிச்சது தெரியணும். தண்ணி இதுக்கு வருது, நாங்க இந்த ஜாலி எடு. லைட் படிச்சது தெரியணும். வீடியோ எடுக்கும். இந்த தண்ணி ஓடுறதை எடுத்தா சரியா?
சக்சஸ். பாருங்க அதில் வேற.